ஏ ஜனனி, நானும் ரொம்ப நேரமா பைக்ல போயிட்டே இருக்கேன். எங்க போகணும்னு சொல்ல மாட்டேங்க.
அப்படியே போய்கிட்டே இருங்க, எங்கேயும் நிப்பாட்ட வேண்டாம்.
அப்படியே போய்கிட்டே இருக்கிறதுக்கா? உங்க வீட்டுல தேட மாட்டாவளா?
எங்க வீட்டில் தேடுனா நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன்.
என்னன்னு சொல்லுவ?
நான் அப்படியே கோயிலுக்கிட்ட போனேன்னா எனக்கு வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிச்சுன்னு சொல்லி நான் அப்படியே ஷாப்பிங் போயிட்டு ரெஸ்டாரண்ட் போய் காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தேன்னு சொல்லுவேன்.
உங்க அம்மா நம்பிடுவாங்களோ நீ தனியாவா போனேன்னு சொல்லி ஏச மாட்டாவளா என்ன?
பேச மாட்டாவ. நான் பாம்பேலே தனியாக தான் போவேன். எனக்கு வீட்டில் போர் அடிச்சுன்னா அப்படியே பேக்கை தூக்கிட்டு வெளியே போயிடுவேன். சும்மா அப்படியே ஷாப்பிங்லாம் போய் காஃபி ஷாப்லாம் போயிட்டு வருவேன்.
அப்படியா? சரி, எப்போ தனியாக தானே போற? இப்போ நான் உன்னை கூட்டிட்டு போறேன். உனக்கு ஷாப்பிங்கு, காஃபி ஷாப்பு மாதிரி உனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கி தரேன்.
ஐயோ வேண்டாம்,
சரி, இப்படி சும்மா பைக்லயே போயிட்டு இருக்கிறதுக்கு சும்மா அப்படியே காஃபி ஏதாவது குடிக்கலாம்.
அப்புறம் உங்கள் இஷ்டம்.
சரி வா, ஃபர்ஸ்ட் எங்கே போகலாம்? ஷாப்பிங் போகணுமா காஃபி போகணுமா?
ஃபஸ்ட்டு ஷாப்பிங் போகலாம்.
சரி, அப்போ ஷாப்பிங்கே போகலாம்.
ஹாய், நம்ம பீச்சுக்காக வந்திருக்கோம்.
ஆமாம், பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். என்ன தெரியுங்களா?
நீங்கள் ஷாப்பிங் போகலாம் தானே சொன்னீங்க?
உனக்கு பீச் பிடிக்கும்னு சொன்னேன்ல, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமாம், எனக்கு பீச் போக ரொம்ப பிடிக்கும். அது உங்கள் கூட வர்றதுக்கு எனக்கு இன்னும் பிடிச்சிருக்கு.
<laughs> சரி வா, நம்ம பீச்சுக்கு போயிட்டு அங்கேயே ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அங்கேயே போய் சாப்பிடலாம். சரியா?
ம் சரி ஓகே. நான் நிறைய நேரம் விளையாடுவேன் பீச்சில்.
நீ எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடு, ஆனால் உங்க வீட்டில் தெரிஞ்சு பிர- பிரச்சனை ஆகக்கூடாது. எனக்கு அதுதான் முக்கியம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
<laughs>
எம்மா எம்மா, இவ எதுக்கு அலறிக்கிட்டே கிடக்கான்னு தெரியல. காலையில ஆரம்பிச்சது. எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன், இங்க வந்து நிக்கா, சத்தம் தரவே மாட்டாய் வா. எம்மா, உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேம்மா, ஏன்னு ஒரு சத்தம் கேட்டா நீ எங்க நிக்கன்னு கண்டுபிடிச்சு வந்துருவோம்ல. ஏடி, எதுக்கு இப்ப தொண்டை கீரை எனக்கு நீ சத்தம் போட்டுட்டு கிடக்க? எம்மா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா, அதனால தான் அப்பதே வச்சு கூப்பிட்டுட்டே இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு. எம்மா, காலேஜ்ல அட்மிஷன் எடுக்க போண்டா மாமா? ஐயா ஆமா, நான் மறந்தே போயிட்டேன். சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு காலையில போவோமா? ஆ சரிம்மா, நானும் நீ அப்பாவும் போயிட்டு வரலாம். ஏடி, ஒன்னு பண்ணியா, உங்க அப்பா கூட போயிட்டு வா. வீட்டுல எல்லாரும் நிக்கல மக்களே, எனக்கு அவங்கள விட்டுட்டு வர முடியாதுல. ஏம்மா, நம்ம அத்தை சித்தி எல்லாம் தானே நிக்கவே, அவங்க பாத்துக்கிடுவாங்க. சரி, உங்க அப்பா வரட்டு கேட்போம். பைசா ரெடி பண்ணி வச்சிருக்காரா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணி சொல்லி பாக்கி பைசா புரட்டலைன்னா இது பண்ணி வாங்கிட்டு வர சொல்லி. சரிம்மா, அப்ப நாளைக்கு காலையில போவோமா? அப்படியே போயிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு பேகு இதெல்லாம் வாங்கிட்டு வருவோமா? போன வருஷம் கொண்டு போனில பிளஸ் டூ கடைசி வருஷம், இனிமே நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு புது பேக் வாங்கினல, அந்த பேக்கையே நீ காலேஜ்க்கும் கொண்டு போ. இம்மா, காலேஜ்க்கு எல்லாரும் புது பேகு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வருவாங்கம்மா. ஒரே ஒரு பேக் வாங்கி கொடுமா. ஒரு ஐநூறுரூவாக்குள்ள உள்ள பேக்கே வாங்கி கொடு. இது ஐநூறுரூவாக்குள்ள பேக்கா? எங்கிட்ட கிடைக்க ஐநூறுரூவாக்குள்ள பேக்? எல்லாம் இப்ப தொட்டதெல்லாம் ஆயிரத்துக்கு மேலதான் போயிட்டு கிடக்கு. என்கிட்ட அஞ்சு பைசா கிடையாது. அடுத்தது அவளும் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கு, அவளுக்கும் பேக்லாம் வாங்கணும். அதனால பேசாம இருந்துக்க. ஏம்மா ப்ளீஸ்மா, ஒரு பேக் மட்டுமாவது வாங்கி கொடு. பேசாம போயிரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத. இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு போய், இதெல்லாம் காய வச்சது மடிச்சு அவங்கவுங்க ட்ரெஸ் அவங்கவுங்க பீரோக்குள்ள எடுத்து வைப்போங்க. அவளுக்கு மட்டும் எல்லாம் வாங்கி கொடு, எனக்கு மட்டும் ஒண்ணுமே கிடையாது. நான் ஒன்றும் துணியை மடிச்சு வைக்க மாட்டேன். இப்ப நீ இதை எடுத்துட்டு போகலன்னு வச்சுக்கோயேன், அடுத்தது என்ன நடக்கும்னு பாப்பேன். என் சொல்ல பற்றி கேட்டு இந்த வீட்டுல இருக்கிறதா இருங்க, இல்லைன்னா அவங்கவுங்க போயிருங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியே. ஒரு பேக் தானே வாங்கி கேட்டேன், அதுக்கு என்னான்னு கோவப்படுக இந்த அம்மா. எரிச்சலாம் வருது. அப்பா வந்துட்டு அப்பா கிட்ட தான் கேட்கணும். இந்த அம்மா எனக்கு பேக் வாங்கி தரமாட்டா.
பேக் வாங்கி ஒரு வருஷம் ஆகல, அதுக்குள்ள அடுத்த பேக் வேணுமா? காசோட அருமை தெரிஞ்சு வளர்ந்தா தானே. பேசாம படிக்க வச்சதெல்லாம் போதுன்னு ஏதாவது மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிடணும் இதுகளை. எப்ப பார்த்தாலும் மூஞ்சி இப்படிதான் கோமாதான் இருக்கு. இப்ப ஏன் மூஞ்சி இப்படி வச்சுட்டு இருக்க? அவ எதுக்கு கோவ கோவப்பட்டுட்டு போறா? ஆ, அவளுக்கு நாளைக்கு காலேஜ் அட்மிஷன் எடுக்க போகணுமா, அதனால புது பேக் வேணும், செருப்பு வேணும், ட்ரெஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அஞ்சு பைசா கையில கிடையாது, அதான் கோவப்பட்டேன். ஓ, நாளைக்கு காலேஜ் அட்மிஷன் போக போறீங்களோ? ஆமாம்மா. இட்டி ராணி, எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் டி. ஆ, என்னம்மா சொல்லுங்க. இங்க வேண்டாவா, அங்கே பின்னாடி போய் இருந்து பேசலாம். ம் சரிம்மா வாங்க.
ஓய், என்ன குனிஞ்சே உட்காந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
ஏன் அப்படியே இருக்க? ஏதாச்சும் பேசு.
இந்த பீச் ரொம்ப அழகா இருக்குல்ல, இங்க இருந்து காஃபி சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும்.
என்ன ரொம்ப பிடிச்சிருக்கோ?
ம் ரொம்ப அழகா இருக்கு. இங்கேயே இருக்கலாம் போல இருக்கு. இங்க இருந்து வீட்டுக்கே போக தோணாது, அவ்வளோ அழகா இருக்கு.
சரி, எவ்வளோ நேரம் இங்கே இருக்கணுமோ இங்கே இருந்துக்கோ. யாரு வேண்டான்னு சொன்னா?
ஆ, நான் இருப்பேன் தான், ஆனா எங்க வீட்டில் தேடுவாங்களே.
அவ்வளோ பயம் இருக்கவ பைக்ல ஏறி இவ்வளோ தூரம் என் கூட வந்திருக்க.
பயம்லாம் இருக்கு, அதுக்காக இந்த ஹாப்பியா இருக்க மூமெண்ட் எல்லாம் மிஸ் பண்ண முடியுமா? பயந்து பயந்தெல்லாம் இருக்க முடியாது. இருக்க வரைக்கும் ஜாலியா இருந்துட்டு போகணும்.
நல்லா சிரிச்சாச்சு. இன்னைக்கு வீட்டில் போய் அடி வாங்க போறோம் உங்க அம்மாட்ட.
எங்க அம்மா என்ன அடிக்கலாம் மாட்டாவ. உங்களுக்கு தெரியுமா, இவ்வளோ வருஷமா எங்க அம்மா அப்பா என்ன அடிச்சதே கிடையாது.
ஒரு வாட்டி கூட அடி வாங்கல?
ஒரு வாட்டி கூட அடி வாங்கல.
என்னெல்லாம் எங்க அப்பா அடி வச்சு வெளுத்திருக்காரு தெரியுமா?
எதுக்கு?
படிக்கிறதுக்கு தான், படி படின்னு சொல்லி தான் அடிப்பாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வந்தாங்க, அவங்க வந்து அவ்வளோலாம் படிக்கல இல்லை, அதனால பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு தான் அடி வெளுத்து எடுத்துட்டாங்க.
எங்க அப்பா அதுக்கு கூட என்ன அடிச்சது கிடையாது. ஆனா நான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்.
பரவாயில்லையே, அப்போ நல்ல பிரில்லியண்டாக தான் இருக்க.
ஆமா பின்ன.
ஹலோ சார், உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் ஆர்டர் சொல்லுங்கள்.
ரெண்டு காஃபி மட்டும் எடுத்துட்டு வாங்க. ஜனனி, உனக்கு வேற ஏதாவது வேணுமா? ஸ்நாக்ஸ் ஏதாச்சும்?
இல்ல, எனக்கு காஃபி மட்டும் போதும், வேற எதுவும் வேண்டாம்.
ஜூஸ் ஏதாவது வேணுமா ஜனனி?
இல்ல, எனக்கு காஃபி மட்டும் போதும்.
ஓகே, அப்போ ரெண்டு காஃபியே எடுத்துட்டு வாங்க.
ஆ ஓகே சார், ரெண்டு நிமிஷம் அதை எடுத்துகிட்டு வரேன்.
ஏட்டி ராணி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். என்னம்மா என்னன்னு சொல்லுங்க. இது ஒரு நிமிஷம் இங்கே நின்று. இம்மையா அங்கே இங்கே போய் பார்த்துட்டு வர. ஏட்டி வேற ஒன்றும் இல்லை, யாராச்சும் நிக்காலன்னு பார்த்துட்டு வரேன். ஏம்மா ரகசியமா சொல்ல போற? ரகசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா உனக்கு தெரியாத ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் கூப்பிட்டேன். ஏம்மா ஏதாவது பிரச்சனையா? ஏடி இது உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல பார்த்துக்க. சொன்னா நீ எதுவும் வருத்தப்படியோன்னு நினச்சிதான் நான் ரெண்டு நாளாக சொல்லாமே இருந்துட்டேன். ஆனால் உங்ககிட்ட மறைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். இம்மா அக்கா. ம் நல்ல நேரத்தில் தான் இவன் வந்தா. வா செல்வி. என்ன செல்வி காலையிலே வாரேன்னு சொல்லிட்டு போனேன், இவ்வளோ நேரம் ஆயிட்டு? திருவிழாக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாம் கலந்துலாக்கா எல்லாத்தையும் துவச்சு போட்டு வாஷ் மிஷினில் போடுறதுக்குள்ளவே அதிலேயே போட்டு காய போட்டு மடிச்சு வச்சுட்டு வரேங்க. அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. நானும் இப்போ தான் எல்லாத்தையும் துவச்சு போட்டு செல்வி, இந்த திருவிழாக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் மிஷினில் போட முடியாது பார்த்தியா, அதனால எல்லாத்தையும் கையில் கசங்கி புழுங்கி போட்டு எல்லாத்தையும் காய வச்சு என்ன போட்டுட்டு வந்திருக்கேன். அம்மா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு கூப்பிட்டான்னு இங்கே வந்து நிற்க, கரெக்ட் டைம்ல நீயும் வந்துட்ட. முக்கியமான விஷயமா? இம்மா எங்கிட்ட நீ சொல்லவே இல்லை. ம் ரொம்ப முக்கியம். நான் அவள்கிட்ட பேசலான்னு கூப்பிட்டேன், நீ என்ன நந்தி மாதிரி குறுக்க வந்து நிக்க? சரி எங்கிட்டையும் சேர்த்து சொல்லி, இப்போ எங்கிட்ட சொன்னனால என்ன போகுது? சரி சொல்லு ராணி. ஆ என்னம்மா சொல்லு.
ஏட்டி, நம்ம அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஆதிக்கு உன் பிள்ளைல ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்ல. ஆமாம்மா, அதை பத்தி சும்மா சும்மா பேசிட்டே இருக்காத. பிள்ளைல படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு ஏறட்டு. ஏட்டி, சொல்லதை முழுசா கேளு. ஆ சொல்லு சொல்லு. அதை பத்தி உங்க அண்ணியும் அண்ணனும் வந்து சிந்து கிட்ட பேசியிருக்காவ. ஏம்மா, சிந்து கிட்ட அதை பத்தி பேசி என்னத்துக்குமா பேசணும்னா இவள்கிட்ட எல்லாம் பேசணும். ஆமாட்டி, அதான் இப்ப பிரச்சனையே. சிந்து கிட்ட தானம்மா பேசினாவ, அதுக்கு இப்ப என்ன பிரச்சனை? என்ன பேசினாவளா அண்ணனும் அண்ணியும்? ஏட்டி, இந்த உங்க அண்ணி இருக்காவல்ல, உங்க அண்ணனுக்கு வந்து இதுல விருப்பம் கிடையாது, நீ அவனை எதுவும் தப்பா நினைச்சுக்காத. உங்க அண்ணி போயிட்டு சிந்து கிட்ட எனக்கு ஆதியை வந்து நந்தினி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, நந்தினி வந்து அப்ப எனக்கு தருவியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காவ. இம்மா, என்னம்மா சொல்லுங்க நீ? ஏட்டி, நான் நடந்த விஷயத்தை தான் சொல்லுங்க, என் கையில இருந்தெல்லாம் போட்டு உடனே சொல்லல. எனக்கும் ஆ மாதிரி கேட்ட உடனே கோவம் வரதான் செஞ்சு, ஆனா என்ன பண்ண முடியும்? இம்மா, இதுல கோவப்படுறதுக்கு என்னம்மா இருக்கு? செல்வி, இதுல கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சுட்டு நிக்க? ஏக்கா, நம்ம தானே அன்னிக்கிட்ட இப்படி பேசிட்டு இருந்தோம், சுவானியாவா சத்யாவையா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் ஆதிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தானே அவங்க கிட்ட கேட்டோம். ஆனா இது அண்ணி போயிட்டு சிந்து கிட்ட இப்படி பேசிருக்கிறது சரி கிடையாதுல. அப்ப நம்ம கிட்ட தானே அப்படி சொல்லியிருக்கணும். என்ன பத்தியா நீ கோவப்படையல, அதனாலதான் நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டாவ, நம்ம எதுவும் நினைச்சிருவோமோ அப்படின்னு நினைச்சி. ஏம்மா, நீ வந்து இதை ரகசியமா வந்து சொல்லதுக்கு ஒண்ணுமே கிடையாதுமா. நான் இதை பத்தி தப்பாவே நினைக்க மாட்டேன். நந்தினி என் பிள்ளை மாதிரி தானே, அவளுக்கு ஆதி கல்யாணம் பண்ணி வச்சா என்ன தப்பு? அவளும் உன் பேத்தி தானம்மா. ஏட்டி, எனக்கு அதுல கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா நம்ம கிட்ட தானே நம்ம சொல்லியிருக்கணும். நம்ம பேசும்போது ஆ சரி நான் என் மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அப்படின்னா எல்லாரும் குடும்பத்தோட இருக்கும்போது ஒண்ணா இருந்து பேசியிருக்கணும். இப்படி தனியாக கூப்பிட்டு பேசக்கூடிய விஷயமா இது? அம்மா, அவங்க பிள்ளைகள் விஷயத்த அவங்க பேசுகம்மா, அதுக்கு இப்ப என்ன? அவங்க பேசி முடிவு பண்ணி சரின்னு ஆயிட்டு தான் நம்மள்ட்ட பேசுவாங்களாம் காணும். ஏக்கா, இருந்தாலும் அது ஒரு முறை கிடையாதுல்ல. நம்ம எல்லாரும் இங்க தானே இருக்கோம். சரி, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல இருக்கதா இருந்தா அவங்க வந்து போன்ல பேசிக்கிட்டு ஏதாவது பண்ணட்டும். இப்ப நம்ம இங்க இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து எடுத்து பேசி தானே முடிவு பண்ணணும். ஏன்னா நம்ம தானே ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சோம். அப்ப நம்மள்ட்ட தானே சொல்லணும். இல்ல ராணி, எனக்கு வந்து நந்தினியை தான் என் பையனை கட்டி வைக்கணும்னு ஆசை, உங்களுக்கு எதுவும் இது இருக்கா என்னன்னு கேட்டிருக்கணும்ல. செல்வி, நீ என்னது பேசுக? நம்மள்ட்ட அப்படி பேசினா நம்மளுக்கு இந்த சங்கடமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதானே அவங்க அப்படி பேசியிருக்காவ. எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் பிள்ளைகளை நான் நல்லா படிக்க வச்சு அவ என்ன மூத்தவள நாளைக்கு காலேஜ்ல சேர்க்க போறேன், ரெண்டாவது உள்ள பிளஸ் டூ போக போறேன். அவளும் நல்லா படிச்சு ஒரு வேலையில ஏறினதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அது யாரா இருந்தாலும் சரிதான், என் அண்ணன் பையனா இருந்தாலும் இல்ல அவங்களுக்கே யாரையாவது பிடிச்சாலும் நானா மாப்பிள்ளை பார்த்தாலும் படிச்சு முடிச்சு வேலையில ஏறினதுக்கு அப்புறம் தான் நான் பார்ப்பேன். இருந்தாலும் ராணி, எனக்கு மனசு கேட்கவே இல்லை பாத்துக்க. உங்க அண்ணி இப்படி செஞ்சது தப்பு தானே? சரிம்மா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா? அண்ணி வேற ஒரு இடத்துல இருந்து நம்ம குடும்பத்துக்குள்ள வந்தவங்க, அப்படி அப்படி செஞ்சதுனால உனக்கு வந்து அது தப்பா தெரியும். இப்போ நான் வந்து நானா சிந்துவா அண்ணிக்கிட்ட போய் இப்படி கேட்டுட்டு, இல்லை சிந்துவே போய் கேட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரி நந்தினி வந்து ஆதிக்கு கல்யாணம் பண்ணி தருவியா அப்படின்னு கேட்டா நீ இப்படி கோவப்படுவியா? அது வந்து கோவப்பட மாட்டல, ஏன்னா அது உன் பொண்ணு, அதனால தானே என் மருமகளை மட்டும் இப்படி பார்க்க. அவங்களுக்கு நந்தினி தான் பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ணி வைக்கட்டுமா, அதனால இப்போ என்ன பிரச்சனை? கண்டிப்பா நந்தினியை ஆதிக்கு ரொம்ப பிடிக்கும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நான் நந்தினியாச்சும் இந்த காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சாச்சு, இன்னும் ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு ஏதாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா காணும். ஆனா நம்ம பிள்ளை அப்படி கிடையாதுல்ல, சின்ன பிள்ளை இல்லாம இப்பவுமே அப்படி பேசுறது தப்பு தானே?
இட்டி உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை டி, நீ இன்னும் எதுவுமே சேர்த்து வைக்கல. இப்பதான் பிள்ளைகளுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டே இருக்க. நம்ம குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சேன்னு வச்சுக்கோயேன், அது வந்து உனக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல. ஏமா ரெண்டு பொம்பளை பிள்ளைல பெத்தி இந்த அளவுக்கு வளர்த்து படிக்க வைக்க தெரிஞ்ச எங்க ரெண்டு பேருக்கும் எங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் சேர்த்து நகையெல்லாம் சேர்த்து வச்சு நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கும் தெரியுமா? நீ சும்மா சும்மா இதையே பேசிட்டு என்ன நீ கடுப்பாத்திட்டு இருக்காத சொல்லிட்டு பாத்துக்க. ஏக்கா என்னதான் நீ சொல்லுக்கா, என் மனசு ஆறவே மாட்டேங்குது. செல்வி நான் உங்ககிட்டயும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளை படிக்க வச்சு கரை சாக்குற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இதை பத்தி என்கிட்ட பேசவே கூடாது சொல்லியாச்சு. சரிக்கா, இனிமே நான் இதை பத்தி எதுவும் பேச மாட்டேன் உங்ககிட்ட. சரி ரெண்டு பேரும் இருந்துக்கிடுங்க. காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டா? ஆ சரிக்கா, எனக்கு வந்து தேயில போட்டு எடுத்துட்டு வாக்கா, பால் சக்காண்டா. ம் சரி இருந்துக்க. இம்மா உனக்கும் எடுத்துட்டு வரட்டா? ஆ சரி ராணி. என்னடி உங்க அ- உங்க அக்கா இப்படி பேசிட்டு போறா? என்னவாம்மா இவளை புரிஞ்சுக்கவே முடியல. எதனால அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்து இருக்கா பத்தியா? எனக்கு அதான் பிடிக்கவே மாட்டேங்குது. எதுனாலும் கேட்டு வாங்குறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏட்டி பொருள்னா கேட்டு வாங்கலாம், பிள்ளை எப்படி கேட்டு வாங்க முடியுமா? அவங்க பையனுக்கு யாரை கல்யாணம் பண்ணிக்காங்கன்னா அவ தான் முடிவு பண்ணும். எனக்கு அது கூட தப்பே, எனக்கு வந்து கஷ்டமாவே இல்லை. நந்தினியும் என் பேத்தி தான், சுவானி சத்யா மாதிரி அவளும் என் பேத்தி தான். எனக்கு அதுல எல்லாம் ஒன்றும் சங்கடம் கிடையாது. ஆனா நம்மள்ட்டே ஒரு வார்த்தை பேசியிருக்கணும்ல. ஏமா எனக்கும் அதாம்மா கஷ்டமா இருக்கு. நம்மள நமக்கு தெரிய வைக்காம பேசியிருக்கா. சிந்து அக்காவும் இப்படி சைலண்டா இருந்திருக்கா பத்தியா, நம்மள்ட்ட எதுவுமே சொல்லாம. ஏட்டி அவளுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. என் பொண்ணுன்றனால சொல்லல. நேத்தெல்லாம் என்கிட்ட சொல்லி சொல்லி புலம்பிட்டே இருந்த கோயிலுக்கு வந்து நின்று அவன் முகத்துல ஒரு சிரிப்பே கிடையாது. என் தங்கச்சிமாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தா பாத்துக்க. நீ என்னதான் சொல்லுமா, என் மனசு கேட்கவே மாட்டேங்குது. அக்கா அப்பவே நம்ம கிட்ட சொல்லியிருக்கணும்ல. ரெண்டு நாள் ஆச்சு, இப்ப வரைக்கும் அவன் நம்மள்ட்ட இந்த விஷயம் பத்தி வாய தந்தாளா? அப்ப என்னதுன்னு சொல்லு பாப்போம். நந்தினிய ஆதிக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கும் சம்மதமா தான் இருக்கும். அது கூட பிரச்சனை இல்லை. ஆதி மாதிரி ஒரு பையன் கிடைக்கணும்னா கொடுத்து வைக்கணும் தான். நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம கிட்ட சொல்லாம விட்டுட்டா பத்தியா, எனக்கு அதான் கஷ்டமா இருக்கு. அண்ணனும் இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி பேசவே இல்லை நம்மள்ட்ட. ஏடி உங்க அண்ணனே என்கிட்ட பேசினா, எனக்கு சுவானியா சத்யாவையா ஆதிக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் தான் ஆசை. ஆனா இவ இப்படி பேசும்போது எனக்கு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவனும் வருத்தப்பட்டான். உன் ரெண்டு பிள்ளைகளையும் நீ விட்டே கொடுக்காதம்மா. உன் ஆம்பளை பிள்ளையும் சரி, உன் மூத்த பிள்ளையும் சரி, நீ விட்டே கொடுக்காத. நானும் அக்காவும் எங்க இருந்து வந்தவங்க தானே. ஏன் மக்கா இப்படியெல்லாம் பேசுக? ஏன்னா எங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் அந்த அளவுக்கு பணக்காரங்க கிடையாது பத்தியா. அண்ணியும் சரி பெரிய இடத்துல இருந்து வந்தவங்க. சிந்து அக்கா கல்யாணம் பண்ணிருக்க அத்தானும் எப்படி நல்ல பெரிய இடம் பிசினஸ் எல்லாம் பண்றாவ. நாங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லல்ல, அதனாலதான் உங்களுக்கு எல்லாம் இப்படி இருக்கு. எங்களை பார்த்தா இலக்காரமா தான் இருக்கும். ஏட்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், பத்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாச்சுன்னா நான் பார்க்க மாட்டேன், அடிச்சு வெளுத்து முடியாம பாத்துக்க. என்னம்மா நான் சொன்னது உனக்கு வந்துட்டோம். இனி ஏன் மக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? உங்க ரெண்டு பேரையும் நான் அப்படியே பார்த்திருக்கேன். சொல்லப்போனா அவங்கள விட எனக்கு உங்க ரெண்டு பேர் பத்தி நினைச்சுதான் கவலையா இருக்கும். ஏமா எங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கார வேலை எங்க ரெண்டு பேரையும் நல்லா தான் பாத்துக்கிட்டாவ. எங்களுக்குலாம் ஒரு குறை கிடையாது. என்ன கொஞ்சம் காசு இல்லை அவ்வளவுதான். அதுவும் நாளைக்கு எங்களுக்கு வரும். அன்னைக்கு எங்களை எல்லாரும் தேடி வருவாங்கல்ல, அப்ப நாங்க பாத்துக்கிட்டோம். கூட பிறப்புக்குள்ள இப்படி எல்லாம் சண்டை போடக்கூடாது டி. அது எங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா. ஆனா பிரிச்சு வச்சு பாத்துட்டாங்க பத்தியா எங்க அண்ணனும் அக்காவும், அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு. பரவாயில்லம்மா, நாளைக்கு நாங்களும் நல்ல ஒரு நிலையில வரும்போது எல்லாரும் தேடி வரட்டும். வாடி உங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்கவே முடியாது. சரிங்க நீ இது அவசியம் டீ போட்டு எடுத்துட்டு வருவா. ம் சரி சரி.